வணக்கம். ஒரு நகைச்சுவைக்காக ஒரு வார்த்தை சொல்கிறேன். இந்த நாயக்கண்டா கள்ளக்கானா, கள்ளக்கண்டா நாயக்கானா அப்படின்னு ஒரு பழமொழி வரும். இப்போ ரெண்டும் கிடைச்சா என்ன ஆகும்? அதே மாதிரி நினச்சிக்கிறீங்க. ஏதோ ஒரு படத்தில் கவுண்டமணியும் செந்திலும் சொல்லுவாங்க, டேய் நாயக்கண்டா கள்ளக்கண்ணா, கள்ளக்கண்டா நாயக்கண்ணான்னு ரெண்டும் கிடைச்சிருச்சுடா உன்னை விரட்டி விரட்டி அடிக்கிறேன்டான்னு விரட்டிக்கிறாங்க. இப்போ அது மாதிரி யார் யார் இந்த அஞ்சனை மையின்னு ஒன்றை வச்சுக்கிட்டு என்னென்ன குரல் யுத்தை பார்க்குறாங்களோ அது பூரா நம்மளுக்கு தெரியலையே அப்படின்னு யார் யார் ஏங்குறீங்களோ அவங்களுக்கான பதிவு என்ன, இந்த அஞ்சனமை தயார் பண்ணுறது எப்படின்னு இதை பொறுமையாக காமிக்கிறேன். கொஞ்சம் ஒரு ஆராய்ச்சி எதுக்குன்னா அது நல்லா பாருங்கள். இது எதுக்காக நான் காமிக்கிறேன் அப்படின்னா, ஒருத்தர் சொன்னார், ஏன்டா இந்த புஸ்தகத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி பண்ணுற, போய் ஆடு மாடு மேய்டா அப்படின்னு சொன்னார். 64 கலைகளில் இதுவும் ஒரு கலை. ஆனால் இன்னைக்கு இந்த அறிவாளிகள் என்ன நினைக்கிறாங்க, காமம் ஒன்றுதான் 64 கலை, அதில் பெண்களை மயக்கிறதே கலை அப்படின்னு நினைக்கிறாங்க இந்த வடிகட்டின அறிவாளிகள். அந்த காலத்தில் இந்த வசிய மையங்கிறது வசியம்ங்கிறது ஒரு கலை. அந்த வசிய கலை அழிஞ்சு போச்சு, இன்னைக்கு யாருக்குமே தெரியாது. ஆனால் சடமுடி போட்டு பார்க்கறதுக்கு பந்தாவாக இருப்பாங்க. அவங்க பண்ணுற அட்டகாசம் அது அவங்களுக்கே நம்ம ஒரு டம்மி பீஸுன்னு தெரியும். அந்த மாதிரி டம்மி பீஸுகளுக்கு பூராத்தையும் ஆப்பு வைக்கிறதுக்காகத்தான் இந்த பதிவை உங்களுக்கு சொல்கிறேன். அந்த அடிப்படையில் இப்போ நீங்கள் லைவாக நீங்கள் பார்க்குறத எழுதிக்கிறீங்க. அஞ்சனமை தயாரிப்பது எப்படி சொல், நான் வாசிக்கலை, அதாவது வாசிக்கிறதே வாசிக்க கூட இல்லை, நீங்கள் அப்படியே நீங்கள் எழுதிக்கிறீங்க சரியா? ஏன் அப்படி நான் இதை லைவாக காமிக்கிறேன்னா, இந்த மாதிரி தெய்வீக கலைகள் அழிஞ்சு போகக்கூடாது. என்னக்கிட்ட இருக்கிற புஸ்தகம் இந்த புஸ்தகம் மிஞ்சி மிஞ்சி போனால் இப்போ நான் இதை காப்பாற்றுறதுக்காக பிடிஎஃப் எடுக்கிறதுக்கு என்னால் முடியலை, ஏன்னா வசதி இல்லை எனக்கிட்ட. நான் யார்கிட்டையும் போய் இப்போதைக்கு நான் அதுக்கு ட்ரை பண்ணலை. ஸோ நீங்கள் என்ன செய்கிறீங்க, இதை அப்படியே எழுதுங்க. எழுதி நீங்கள் ஆராய்ச்சி மாதிரி பண்ணுங்கள் சரியா? நான் ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் காமிக்கிறேன். ஏன் இந்த போலிகள் பூரா ஒளியனு. இது வந்து யார் எழுதுனா ரோம ரிஷி முனிவர் சரியா? பார்த்துக்கிறீங்க, மேலே அவர் இது எழுதிருங்க, பார்த்துக்கிறீங்க. கொஞ்சம் வேகமாக எழுதுங்க, 2-3 பக்கம் இருக்குது, சக்கு சக்கு சக்குன்னு எழுதுங்க.
இதை நீங்கள் பார்த்துருப்பிய, மறுபடியும் காமிச்சிடுறேன். பூரம் பரிபாசையிலே பேசியிருக்காங்க. சொல்லுங்க சிவா. சரி. அதுன்னு ஒரு வீடியோ போட்டிருக்கேங்க. ம். அது நேற்று போட்டிருக்கிறது, அதை சொல்லலை நான். ஏற்கனவே போட்டிருக்கிறது ஒரு 500 வீடியோக்கு முன்னாடி. கொஞ்சம் பொறுமையாக பாருங்க. அது பூரா மூலிகை, உங்கள் வீட்டை சுற்றி கிடக்கிற மூலிகை. இது பூரா நீங்கள் செய்ய முடியாது. பாருங்க, மூலிகையிலே இது சரி பண்ணிடலாம். பாருங்க, அதை பாருங்க. வைங்க.
தயவு செய்து இதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஒரு 100 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். காரணம் எதுக்காக சொல்கிறேன்னா, இந்த மாதிரி நூல்கள் வந்து கண்டிப்பாக இதை விட அருமையான ஓலைச்சுவடிகள்லாம் இருக்குது. எங்கள் வீட்டில் திருடிட்டு போன ஓலைச்சுவடிகள் பூரா வெளியில் வரணுங்கிறதுக்காகத்தான் இதையெல்லாம் நான் வந்து லைவாக காமிக்கிறேன். காரணம், இந்த மாதிரி கலைகள் இந்த உலகத்திலே 64 கலையை ஒரு கலையை எவனும் படிக்க முடியாது. ஆனால் 64 கலையும் பயின்றவன் தமிழன். அப்பேற்பட்ட தமிழன் வந்து இன்னைக்கு தலை குனிஞ்சு நிற்கிறான். இந்த தலையெழுத்தை மாற்றணுங்கிறதே என்னுடைய ஒரே ஆசை. அதனால இந்த உலகத்தில் எங்கெங்கே எந்தெந்த மூலையில் கிடக்கணுமோ அந்த கிடக்கிற புஸ்தகங்கள் பூரா ஓலைச்சுவடிகள் பூரா வெளியே வரணுங்கிறது என்னுடைய ஆசை. அதனால ஷேர் பண்ணுங்க. 10 பேருக்கு ஷேர் பண்ணாத்தே வெளியில் வருங்கிறதுக்காக நானும் சொல்கிறேன். தயவு செய்து ஷேர் பண்ணுங்க. வேறு ஏதாவது தேவை அப்படின்னா நல்லா கவனமாக கேளுங்க. வேறு ஏதாவது உங்களுக்கு தேவை அப்படின்னா கமெண்டில் கேளுங்க. எனக்கிட்ட இருந்தால் அதை நான் வீடியோவில் போடுறேன். சரியா? ஏதோ என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன். ஏன்னா இந்த கலைகள் வந்து அழிஞ்சு போயிடக்கூடாது. என்கிட்ட ஓரளவு கொஞ்சோண்டு புஸ்தகங்கள் இருக்குது. உங்களுக்கு தேவையானது எனக்கு இருந்துச்சுன்னா நான் அதை வீடியோவில் காமிச்சு மக்களுக்கு பூரா அனுப்புகிறேன்.
ஹலோ ஹலோ, சொல்லுங்கம்மா, சொல்லுங்கம்மா. சரி, இப்போ அந்த வீடியோ தான் லைவாக ஓடிக்கிட்டு இருக்கு. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு கூப்பிட்றேம்மா. அது லைவாக போய்கிட்டு இருக்கு, லைவாக போய்கிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் பேசுகிறது கூட அதில் பண்ணி கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் கழிச்சு கூப்பிட்றேன். எழுதிட்டீங்களா? இதில் உங்களுக்கு நல்லா கவனமாக கேளுங்க. புரியாதது எதுவாவது இருந்துச்சுன்னா நீங்கள் கமெண்ட்டில் போட்டியல்னா அதை உங்களை மாதிரி எத்தனையோ பேர் ஆயிரக்கணக்கான பேர் ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
அவங்க நம்மளுக்குள்ள எல்லாரும் ஒன்றா சேர்ந்து இப்போ பரிபாஷையில் இது என்ன அப்படின்னு நீங்கள் கமெண்டில் கேட்டீங்கன்னா அதுக்கு தெரிஞ்சவங்க யாராவது ஒருத்தர் பதில் சொல்லுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் இந்த புக்கை நான் வந்து லைவாக காமிச்சது காரணம் இதுதான். அப்போ இந்த பரிபாஷையில் ஒவ்வொருத்தரும் ஆராய்ச்சி பண்ணி இதுதான் இதுதான் கண்டுபிடிச்சிருப்பாங்கல்ல, அந்த மாதிரி தேடி அலைஞ்சவங்க நம்மளுக்கு வழிகாட்டுறதுக்கு உதவி செய்வாங்க. அந்த அடிப்படையில் உங்களுக்கு ஏதாவது இது பரிபாஷையில் இது என்னன்னு தெரியலை அப்படின்னா அதை கமெண்ட்டில் போடுங்க. தெரிஞ்சவங்க நம்மளுக்கு கமெண்ட்டில் சொல்லட்டும். நன்றி, வணக்கம். 10 பேருக்கு போடுறதுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எனக்கு அதுதான் குரு தட்சணையாக நினச்சிக்கிறேன். சரியா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஸ்கிப்.